அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஸ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். நாம் பெரும் பாவங்கள் சம்பந்தமான பல விளக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பதிவில் நாம் காணக்கூடிய செய்தி பெருமை அடித்தல். பெருமை அடித்தல், அகந்தை கொள்ளுதல், மம்மதை, கர்வம் கொள்ளுதல், இது எல்லாமே ஒரே கேட்டகரியில் வர விஷயங்கள் தான். இறைவனுக்கு பிடிக்காத மக்கள் யார் அப்படின்னு பார்த்தா இந்த பெருமை அடிக்கக்கூடியவங்க தான். அவங்கள பற்றி அல்லாஹ் 31வது அத்தியாயத்தின் 18வது வசனத்தில் சொல்லும்போது, பெருமை கொண்டு உம் முகத்தை மனிதர்களை விட்டும் திருப்பிக் கொள்ளாதே, பூமியில் பெருமை அடித்து கொண்டு நடக்காதே, கர்வம் கொண்டு பெருமை அடிக்கும் எவரையும் நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி லுக்மான் அலிஹிசலாம் அவங்களுடைய மகனுக்கு உபதேசம் செய்யக்கூடிய இந்த வாசகத்தை அல்லாஹ் இங்கே குறிப்பிடுறான். பெருமை அப்படிங்கிற பண்பு அல்லாஹ்வுக்கே உரித்தானது. பெருமை எனது மேலாடை, கண்ணியம் என்னுடைய கீழாடை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வுடைய அந்தஸ்துக்கு நிகரான இந்த பெருமைங்கிற பண்பை மனிதர்கள் தனக்கு சூட்டிக்கொண்டு அதனை மனிதர்கள் தனக்கு சொந்தமாக்கிக்க நினைக்கும் போது அப்படிப்பட்ட மனிதர்களை இறைவன் நேசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் நடைபெற்ற முதல் பாவமான காரியம் இந்த பெருமை அப்படிங்கிற தன்மையினால தான். அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைத்து அவங்களுக்கு கட்டுப்படும்படி ஷைத்தானுக்கு கட்டளையிட்டப்ப அவன் பெருமை கொண்டு, நானும் நெருப்பால் படைக்கப்பட்டவன், ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாமோ மண்ணால் படைக்கப்பட்டாங்க, அவங்களுக்கு நான் சஜிதா செய்கிறதா அப்படின்னு சொல்லி கர்வம் கொண்டு இறைவன்கிட்டயே பெருமை அடித்தான். அப்போது இந்த பெருமை அடிக்கிற குணத்தினால தான் அவன் சிறுமை அடையவும் செஞ்சான். இன்னும் யாருடைய உள்ளத்துல கடுகளவு பெருமை இருக்கோ அவன் ஒருபோதும் சுவனத்துல நுழையவே முடியாது அப்படின்னு நபி அவங்க சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் நரகவாசிகளாக இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லப்படுற லிஸ்ட்டில் நபி அவங்க இந்த பெருமை அடிக்கிறவங்களையும் சேர்க்குறாங்க. மறுமையில் முதலாவதாக நரகத்தில் நுழைபவர் அநீதி இழைக்கும் தலைவன், ரெண்டாவது ஜக்காத் கொடுக்காத பணக்காரன், மூணாவது பெருமை அடிக்கக்கூடிய பிச்சைக்காரன். இந்த மூணு பேருடைய லிஸ்ட்டை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு அநீதி இழைக்கக்கூடிய தலைவன். ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுதுன்னா அந்த தலைமைத்துவத்தை அவர் சரிவர நிறைவேற்றணும், இல்லைன்னா அல்லாவிடத்துல குற்றவாளியாக கருதப்படுவார். ரெண்டாவது, நல்ல வசதி வாய்ப்பு கொடுக்கப்பட்ட ஒரு மனிதர் அல்லாவுக்கு அஞ்சி கடமையாக கொடுக்க வேண்டிய ஜக்காத்தை கொடுக்க மறுத்தாருன்னு சொன்னால் அவரும் குற்றவாளியாக இருக்காரு. இதில் மூணாவது பெருமை அடிக்கக்கூடிய ஏழை, அவருக்கே ஒன்றுமில்லை, ஆனால் எல்லாம் இருப்பது போலவும் எதுவுமே இல்லைனாலும் தன்னடக்கத்தோடு இல்லாமல் அவர் எல்லாம் இருப்பது போல மக்கள் மத்தியில் காமிச்சுக்கிட்டு பெருமை அடிப்பார். இப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள் நரகவாசினே நபி அவங்க சொல்கிறாங்க. இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தோன்னா, கரண்டை காலுக்கு கீழே யார் தங்களுடைய ஆடையை பெருமைக்காக சீத்து கொண்டு போகிறாங்களோ அவங்களும் நரகவாசின்னு எச்சரிக்கப்படுறாங்க.
இன்னைக்கு சினிமா ஸ்டார்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா தேவையே இல்லாமல் அவங்களுடைய ஆடையை அப்படி தெருவில் இழுத்துக்கிட்டு அலையிறது ஒரு அழகுன்னு நினச்சி அது அவங்களுக்கு பெருமையை உண்டு பண்ணுறதாகவும் அதனை தூக்கிட்டு நடக்க ஒரு ஆள் வச்சும் நடக்கக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம். அப்போது ஒரு மனிதன் எப்போவுமே நிதானத்தில் இருக்கணும். பெருமை அடிக்கிற குணத்தை நமக்குள்ளே வளர்த்துக்க கூடாது. அப்படி நான் தான் உயர்ந்தவன், எனக்கு தான் எல்லா செல்வங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு, என்னை போல அறிவானவர்களோ அழகானவர்களோ இல்லை அப்படின்னு யாராவது கர்வம் கொள்கிறாங்கன்னு சொன்னால் ஷைத்தான் அவங்களுடைய உள்ளத்தில் குடியேறி இருக்கான் அப்படிங்கிறது தான் உண்மை. நிச்சயமாக ஷைத்தானுடைய வழியை பின்பற்றுறவங்களுக்கு நரகம்தான் பரிசாக கிடைக்கும். எனவே இந்த பெருமை அடிக்கும் குணத்தை விட்டு நாம் விலகி இருக்கணும். நம்மளை நரகத்தில் சேர்க்கக்கூடிய பாவங்களில் இதுவும் ஒன்றா இருக்குங்கிறத கவனத்தில் கொள்ளணும். தொடர்ந்து ilmul இஸ்லாமோடு இணைந்திருப்போம். நல்ல விஷயங்களை நாமும் தெரிந்து அதனை அடுத்தவர்களுக்கும் தெரியப்படுத்தி அந்த நன்மையும் அடைந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.